எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, எமன்பட ரெடிபடு திருவருட்குறலில் இருநூத்தி முப்பத்தி ரெண்டாவது திருவாக்கியத்தில் தெய்வம் நமக்கு ஒரு விஷயத்தை மின்னி காட்டுறாங்க. அதை தான் நம்ம பார்க்க இருக்கோம். அது என்னன்னா, ஒரு தாய்க்கு எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் சரி, தன்னுடைய பிள்ளைகள் எல்லாமே நல்லா இருக்கணும், எல்லா பிள்ளைகளும் சிறப்பாக இருக்கணும்னு நினைப்பாங்களே தவிர என் புள்ள போய் கஷ்டப்படணும், இல்லை அவன் ஏதாச்சும் ஒரு ஆபத்தில் மாட்டிக்கணும்னு எந்த தாயுமே நினைக்க மாட்டாங்க. தன்னுடைய பிள்ளை கெட்டவன் என்று தெரிந்தாலும் இவன் திருந்தி வந்துடுவான் அப்படின்னு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்களே தவிர அவன் கெட்டவன் ஆயிட்டான் அதனால போய் எங்கேயாச்சும் ஆபத்தில் மாட்டிக்கிட்டுன்னு எந்த தாயும் நினைக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க தெய்வம். ஆனால் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது, ஒரு ஆபத்துகள்ல இருந்து கடந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது எல்லா குழந்தையின் கையையும் அந்த தாய் பிடிச்சிட்டு போகிறாங்க. அப்போ அந்த தாயுடைய கருணை எப்படி இருக்குது? எல்லா பிள்ளையும் பாதுகாப்பாக நம்ம கூட வரணும்னு இருக்குது. ஆனால் அதில் ஒரு சில குழந்தை அந்த கையை முறித்து கொண்டு சென்றால் அந்த தாய் என்ன பண்ணுவா அப்படின்னு தெய்வம் கேட்குறாங்க. அந்த இந்த உலகத்தாய்க்கே எவ்வளோ கருணைன்னா நம்ம தெய்வத்தாய்க்கு நம்ம மேலே எவ்வளோ கருணை இருக்கும். அவங்க இறங்கி வந்து சொல்கிறாங்க. அந்த இறைவன் என்ன சொல்கிறாங்க, நாம் ஒரு நாள் என் புள்ள கஷ்டப்படணும்னு நினைக்கிறதே இல்லை, ஆனால் அதுவாக கையை முறிச்சுக்கிட்டு போய் கஷ்டத்தில் மாட்டிக்கிச்சுன்னா நாம் என்ன பண்ணுவதுங்கிறாங்க. இப்போ இந்த முறித்து கொண்டு அப்படிங்கிற தெய்வம் திருவாக்கியத்தில் குறிப்பிடுறாங்க. இப்போ முறிக்கிறதுங்கிறத நம்ம எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம்? ஒரு மரத்தில் இருக்கிற கிளை முறியறதை சொல்கிறோம். இல்லாட்டி ஒரு கணவன் மனைவிக்கு இல்லை அவங்களுக்குள்ள ஒரு வாழ்க்கை வந்து மனக்கசப்பாக இருக்குன்னா அந்த உறவு முறியும் போது மனமுறிவு அப்படின்னு குறிப்பிடுறோம். அல்லது ஒரு கையோ காலோ ஒருத்தவங்க பிடிச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது முறித்து கொண்டு செல்வது அப்படின்னு சொல்கிறோம். மூணு மூணு இடத்துல நம்ம முறிக்கிறது அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துகிறோம். அப்போ முறித்து கொண்டுன்னா அதோட முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதன் பிறகு திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அர்த்தம். ஒரு மரம் இருக்குது, அதுலேருந்து ஒரு கிளை முறிஞ்சு விழுந்துருச்சுன்னா அதன் பிறகு அது மரத்தில் சேர முடியுமா? முடியாது. ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, மனமுறிவாகி போயிடுச்சு, எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க, திரும்பி வந்தாலும் அந்த பழைய இணக்கமான ஒரு வாழ்க்கை வாழ முடியுமா? முடியாது. முறிவு முறிவாக தான் போயிடுது. அதே மாதிரி தான் கையை முறித்து கொண்டு செல்வதும் திரும்பி நீ வர முடியாத ஆபத்தில் போய் மாட்டிக்கிறியே அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம தெய்வத்தை எங்கே இருந்தாலும் சரி, சாலையில் இருந்தாலும் சரி, வெளியூர்களில் இருந்தாலும் சரி, வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, நம்ம அந்த தெய்வத்தாயை தொட்டுக்கிட்டே இருக்கணும். அவங்க கரங்களை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். எதில்? நம்முடைய நினைவில், நம்முடைய எண்ணத்தில் சதா தெய்வம் அவர்களை நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் நம்ம தெய்வத்தை நினச்சிக்கிட்டே இருக்கணுங்கிறத நம்ம கண்டிப்பாக மறந்துடக்கூடாது. அதுக்கு நம்ம உதாரணமாக ஒரு மரத்தை எடுத்துக்குவோம். இப்போ ஒரு பார்த்துக்கோங்க, ஒரு பெரிய மரம் இருக்குது, ஒரு முந்நூறு அடி இரநூறு அடி உயரம் உள்ள மரங்கள்லாம் இருக்குது. எத்தனையோ லட்ச லட்ச மிளை கிளைக்கு இருக்கும் வந்தோ ஆணிவேரே காரணமாய் ஒரு மரம் இருக்குது, லட்சம் இலைகள் இருக்குது, லட்சம் கிளைகள் இருக்குது. ஆனால் அதுக்கு எல்லாம் காரணமாக இருக்கிறது எதுனா கண்ணுக்கு தெரியாத ஆணிவேர் அப்படிங்கிறாங்க. அந்த ஆணிவேர் பூமிக்குள்ளே இருந்து தான் அந்த மரத்தை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அந்த மரத்துக்கான எல்லா வேலைகளையும் அந்த ஆணிவேர் செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறாங்க. அதுபோல இறைவன் நம்ம தெய்வம் அவங்க அரூபத்திலிருந்து நமக்கான எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பண்ண வேண்டியது என்ன? அந்த விருட்சத்தில் ஒட்டி கொண்டு இருக்கிற ஒரு இலையாகவோ பூவாகவோ காயாகவோ கனியாகவோ ஏதோ ஒன்றாக அந்த மரத்தில் நம்ம ஒட்டிக்கிட்டு இருக்கணும். அப்போ தானே அந்த ஆணிவேரிலிருந்து வருகிற அந்த சத்துக்களும் அதுலேருந்து வர்ற உணவும் நம்ம கிடைக்கும். இதில் நம்ம ஒன்று புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, அந்த ஆணிவேருக்கு அருகிலேயே இருக்கணுங்கிறதும் கிடையாது. இப்போ ஒரு பெரிய அரச மரத்தை எடுத்துக்குவோம். அந்த ஆணிவேர் பக்கத்துலேயே இருக்கிற இலை வந்து ரொம்ப பெருசாக வாழை இலை சைஸுக்கு வருது. அந்த மரத்து உச்சியில் ஒரு இலை இருக்குது, அது பண்ணால் பொடுசாக இதுல ஒன்று புளிய மரத்து இலை மாதிரி இருக்குன்னா இருக்கே, அப்படி கிடையாது. அந்த ஆணிவேருக்கு பாகுபாடே கிடையாது. அது தன்னுடைய எவ்வளவு பெரிய விருட்சமாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் சரிசமமாக உணவளிக்குது. அது மாதிரி தான் நம்ம தெய்வமும் அவங்க ஜீவ உணவளிக்கிறாங்க. ஆனால் எப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு எந்த இலையெல்லாம் அந்த விருட்சத்தில் ஒட்டி கொண்டு இருக்கிறதோ அந்த இலைகள் எல்லாத்துக்கும் அவங்க உணவளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்முடைய வேலை என்ன? அந்த விருட்சத்தில் ஒட்டி கொண்டு இருக்கிறது, அவ்வளோதான். இப்போ அந்த ஆணிவேர் இருக்கா? நம்ம தெய்வம் இப்போ நமக்கு பெருந்தவத்தில் இருக்காங்க, அரூபத்தில் இருக்காங்க, நமக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்க நமக்குள்ளே இருந்து அறிவாக நின்று விளங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம பண்ண வேண்டியது அந்த மரத்தை தொட்டுக்கிட்டு இருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் வணக்கத்தில் கலந்துக்கிறதோ, பாரால கலந்துக்கிறதோ, வேதம் படிக்கிறதோ, தெய்வத்தை நினைக்கிறதோ, பாடல்கள் கேட்குறதோ, ஏதோ ஒரு வகையில் அவங்கள நம்ம தொட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம கையை முறிச்சிட்டு போயிடக்கூடாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த கையை முறித்து கொண்டு செல்வதில் மூணு விதமாக நம்ம பார்க்குறோம். முதல்ல ஒரு வகை இருக்குது கை முறிச்சிட்டு போகிறதுல. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெய்வழியிலேருந்து கையை முறித்து கொண்டு சென்று தன்னை முன்னிலைப்படுத்தி தன்னை ஒரு குருவாக, தன்னை ஒரு ஞானியாக நிலைநிறுத்துகிறது. அப்படி போகிறதும் நாம் பார்க்க முடியுது. என்னென்னா, இப்போ இந்த உதாரணம் சொன்னால மரம், அந்த மரத்தில் ஒரு கிளை இருக்குது. என்ன இது? இந்த மரத்தில் நம்ம இவ்வளோ பெரிய கிளையாக இருக்கிறோம், நமக்குன்னு இவ்வளோ இலைகள் இருக்குது, இவ்வளோ பூக்கள் இருக்குது, இவ்வளோ பிஞ்சுகளும் காய்களும் கனிகளும் இருக்குது. நம்ம எதுக்கு இந்த மரத்தில் ஒட்டிக்கிட்டு இருக்கணும்? நம்ம உடஞ்சி அங்கிட்டு போய் உளுந்து நம்ம ஒரு விருட்சமாக முளைப்போம் அப்படின்ட்டு அதுக்கு ஒரு அற்ப ஆசை வந்துடுது. என்ன பண்ணிடுது? டக்குன்னு அந்த மரத்தை விட்டு கிளைய விட்டுன்னு முறிஞ்சு கீழே விழுந்துருது. இப்போ என்ன ஆயிரும்? அது உளுந்த அன்னைக்கு கொஞ்சம் பசுமையாக இருக்கும், போக போக பட்டு போயிடுது. இதுதான் நாம் அந்த உலகத்தில் நிறைய பார்க்குறோம். எப்படின்னா, நம்ம மெய்வழியிலேருந்து நம்ம தெய்வத்துக்கிட்ட இருந்து பிரிஞ்சு சென்று தன்னை ஒரு வாத்தியாராக நிர்ணயிச்சுக்கிற பலரை நம்ம பார்த்துருக்கோம். இது தெய்வமர்கள் தூரத்திருமேனியராக இருந்த காலத்திலிருந்து தொடர்ந்து வர்றது தான். இது புதுசு ஒன்றும் கிடையாது. அப்படி போன எந்த மரமாவது வளர்ந்து விருட்சமாச்சுன்னா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு மரமும் வளர்ந்து விருட்சமாக ஆகவே இல்லை. ஏன் அப்படின்னா, இங்கே ஆணி வேறு இங்கே இருக்கே, போய் உளுந்த கிளை தானே அது, அது எப்படி இருந்தாலும் பட்டு தானே போகும். அப்போ கை முறித்து செல்றதுல இது முதல் வகையாக இருக்குது. தெய்வம் குறிப்பிடுவாங்கல்ல, வாத்தியார் வந்து எழுதுவாராம் போர்டில், ஆனா ஆவண்ணா இனா ஈ அண்ணா அப்படின்னு எழுதிட்டு இன்றைக்கான வகுப்பு முடிஞ்சிச்சு, ஊனாலேருந்து நாளைக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படிம்பாரான். அதில் ஒருத்தன் உட்காந்து பார்ப்பானா, என்ன அது ஒரு வாத்தியார் எல்லாரும் போனால் குட் மார்னிங் சாருங்கிறாங்க, வணக்கம் ஐயாங்கிறாங்க, ஊர் ஃபுல்லாக மதிப்பு, எதுக்கு இந்த ஆனா அவனா ஈனா ஈ என்ன எழுதுனதுனால தானே நம்ம போய் ஒரு பள்ளிக்கூடத்தை திறந்து இதை மட்டும் எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் பள்ளிக்கூடத்தை திறந்துருவானா. அவன் போய் அந்த பள்ளிக்கூடத்தை நடத்த முடியுமா? முடியாது. அது மாதிரி இந்த தெய்வத்துக்கிட்ட இருந்து கையை முறிச்சிட்டு போய் பலர் என்ன பண்ணுறாங்க, தன்னை முன்னிலைப்படுத்திடுறாங்க. இது சரியா? இது தப்பு. இதுவும் கை முறிச்சிட்டு போயிடுறாங்க. ஆணி வேர் இல்லாமல் அந்த கிளைகள் பட்டு தான் போகுது. இதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, இது ஒரு வகையில் வச்சுக்குவோம். அடுத்து ரெண்டாவது ஒரு வகையான கை முறித்து கொண்டு செல்வதற்கு அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெய்வெளியிலையும் இருந்துக்கிறது, இன்னும் பல வழிபாடுகளையும் ஃபாலோ பண்ணுறது. இதுவும் நாம் இது வந்து ரொம்ப குறைவு தான், இருந்தாலும் நம்ம இதுவும் பார்க்குறோம். இதுவும் ஒரு வகையான கை முறித்து செல்கிறது தான். எப்படின்னா, நம்ம நம்ம தெய்வத்தை ஏற்றுக்கிட்டோம், இவங்க தான் நம்ம தெய்வம்னு உள்ளார்ந்து ஆத்மார்த்தமாக உயிராக நம்ம தெய்வத்தை நம்ம ஏற்றுருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு மதம் சிறப்பாக இருக்கட்டும், இன்னொரு வழிபாட்டு முறை நன்றாக இருக்கட்டும், அவங்களும் நல்லா இருக்கட்டும், ஆனால் நம்ம ஒட்டி இருக்க வேண்டியது எந்த மரத்தில்? நம்ம எந்த மரத்தில் இலையாகவோ கிளையாகவோ பூவாகவோ காம்பாகவோ கனியாகவோ இருக்கிறோமோ அந்த மரத்தில் தான் நம்ம ஒட்டிகிட்டு இருக்கணும். பக்கத்தில் இருக்கிற மரத்தை பற்றி நமக்கு என்ன? நம்ம இங்கேருந்து இந்த இலை பிஞ்சிக்கிட்டு போய் அப்படியே போய் அந்த மரத்தடியில் விழுந்தாலும் என்ன ஆகும்? பட்டு தான் போகும். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தெய்வம் வந்து எல்லா விஷயங்களையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம இதை விட்டுட்டு இன்னொரு வழிபாடு முறைக்கு போகிறோம், இல்லை இன்னொன்று நமக்கு பெஸ்ட்டாக தெரியுதுன்னா நம்ம குற்றம் காண வேண்டியது நம்மிடத்தில் தான். ஏன்னா நம்ம சரியாக தெய்வத்தை படிக்கலை, நம்ம சரியாக தெய்வத்தை உணரலாம்னு நினைக்கணுமே தவிர இன்னொரு வழிபாட்டுக்கு போகிறது, இன்னொரு முறையை ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறதும் நம்ம தெய்வத்துக்கிட்ட இருந்து கையை முறிச்சிக்கிட்டு போகிறது தான். இப்போ இதில் நம்ம வருவோம்னா ஒரு சில பேர் வர்றாங்க, நம்ம இதுலேயும் வரப்போகிறது கிடையாது. நமக்கு உயிர் வேணுமா தெய்வம் வேணுமானா தெய்வம்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு நம்ம அவங்கள ரொம்ப மிகுந்த அன்பாகவும் ஈடுபாடாகவும் அவங்கள பின்பற்றுறோம். ஆனால் இந்த மூன்றாவதாக ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆத்மார்த்தமான கையை முறித்து கொண்டு செல்வது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தெய்வத்தை ஏற்றுக்குவோம், ஆனால் அவங்க உத்தரவுகளை நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம். இதுவும் ஒரு வகையான கை முறித்து கொண்டு செல்வது தானே, இதுதானே முக்கியம். இப்போ நம்ம தெய்வத்தை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னா அவங்க என்னெல்லாம் உத்தரவிட்டிருக்கிறாங்களோ, என்னெல்லாம் அவங்க திருவாக்காக இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும்ல. அதை விட்டுட்டு தெய்வம் ஒரு வாக்கியத்தை திருவாக்கியத்தை குறிப்பிடுவாங்க, வாயும் உடலும் மட்டும் இங்கே ஒட்டி இருக்க உன் மனம் சதா வேற இடத்துல இருந்துச்சுன்னா பயன் என்ன அப்படிம்பாங்க. அந்த அதுபோல் நம்ம வந்து தெய்வமே தெய்வமேன்னு சொல்லிக்கிட்டு உடல் அளவுல தெய்வம் கொடுத்த இந்த அலங்காரமான ஆடைகளை அணிஞ்சிக்கிட்டு உள்ளத்தளவில் நம்ம தீங்காக செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அதுவும் ஒரு கை முறித்து கொண்டு செல்வது தானே. எப்படியெல்லாம் நம்ம கையை முறிச்சுக்கிறோம், தெய்வத்திலிருந்து கையை முறிச்சுக்கிட்டு போகிறோம் அப்படின்ட்டு. சினிமா பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம பார்ப்போம். சினிமானா நம்ம போய் அந்த பெரிய திரையில் உட்காந்து பார்க்கறது தான் சினிமான்னு கிடையாது. அது அந்த காலத்தில் அது இருந்ததுனால சினிமான்னு குறிப்பிட்டிருக்காங்க. எது வந்து உன்னுடைய எண்ணத்தையும் நினைவையும் சிதைக்கிறதோ அது எல்லாமே தாய் பாதகத்தில் வருது. அப்போ சினிமானா சினிமா மட்டும் கிடையாது, நம்ம கையில் வச்சு பார்த்துட்டே இருக்கிறோமே சதா, இந்த செல்ஃபோனும் சினிமா தான். அப்போ தெய்வம் இது வேண்டான்னு சொன்னாங்க, நம்ம கையை முறிச்சிட்டு போய் அதை செய்கிறோம். தெய்வம் வந்து உணவில் அதிகமாக கவனம் செலுத்தாத, சதா தின்னுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்காத, சுவைக்கு முக்கியத்துவம் கொடுக்காதன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கையை முறிச்சிக்கிட்டு போய் நல்லா விதவிதமாக சுவையாக சாப்பிடணும்னு நினைப்போம். அளவாக தூங்கு, தூக்கம்ங்கிறது உனக்கு சத்துரு, உன்னுடைய ஆயுசையும் வயலை வயதையும் ஆயுளையும் அது குறைச்சிக்கிட்டு இருக்கு, நிறைய தூங்காத, முடிஞ்சளவு முழிச்சிக்கிட்டு இரு அப்படிம்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் இன்னைக்கு நல்லா தூங்குனேன் அப்படின்னு சொல்லி தூங்குவோம். பிறர் மீது கோவப்படாத அப்படிம்பாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே முதல்ல ஒற்றுமைக்கான பாட்டை தான், எல்லாருக்குள்ளேயும் அன்பாக இருக்கணுங்கிற பாடல் தான் நம்ம பாடி அந்த நாளை தொடங்குறோம் தினந்தோறும். இரவு படுக்கும்போது து புத்த பகவான் தீர்க்க தரிசனத்தில் சொல்லும்போதும் உங்களுக்கு இடையில் நேசத்தையும் இரக்கத்தையும் மகிழ்ச்சியையும் பாரபட்சமின்மையையும் விளைவேற பண்படுத்துங்கள்னு சொல்லிட்டு தினந்தோறும் நீங்கள் ஒம்பது மணிக்கு போய் படுக்கிறவராக இருந்தாலும் ஒம்பது மணி வணக்கம் முடிச்சுட்டு அதை தான் சொல்லி ஆகணும். பன்னெண்டு மணிக்கு படுக்கிறவராக இருந்தாலும் பன்னெண்டு மணி வணக்கம் முடிச்சுட்டு அதை சொல்லி தான் ஆகணும். அப்போ இணக்கமாக அன்பாக ஒருவர் மீது கூட உங்களுக்கு வெறுப்பு வரக்கூடாது. எல்லாரை பார்த்தாலும் உங்களுக்கு அன்பு வரணும்னு தினந்தோறும் நம்ம படிப்போம். ஆனால் என்ன வரும், நமக்குள்ளே அந்த கோபங்கிற உணர்வும் அந்த வெறுப்புங்கிற உணர்வும் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ கை முறிச்சிக்கிட்டு போய் வெறுப்பை செய்கிறோம். இப்படி தெய்வம் ஒவ்வொரு உத்தரவும் நமக்கு கொடுத்துருக்க நம்ம என்ன பண்ணுறோம், அவங்க அந்த உத்தரவுகளுக்கு கட்டுப்படாமல் கை முறித்து கொண்டு சென்று சென்று மனம் போன போக்கில் போகிறோம். இந்த கேட்டகரியில் நாம் எல்லாருமே வந்துடுறோம். இப்போ நம்ம கவனிக்கணும் என்னென்னா, நம்ம தெய்வம் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, நம்ம எதெல்லாம் ஆத்மார்த்தமாக தவறாக செய்கிறோம் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். கவனிச்சோம்னா தான் நம்மளை திருத்திக்க முடியும். அதன் பிறகு ஒரு ஆபத்தின் எல்லையில் போய் மாட்டிக்கிட்டு அன்னைக்கே நம்ம தெய்வத்துடைய கரங்களை பற்றி இருக்கலாமே, இந்த விஷயத்தை பற்றி அன்னைக்கே தெய்வம் அந்த திருவாக்கியத்தில் உத்தரவு கொடுத்துருந்தாங்களே, அந்த பாடலில் இப்படி சொல்லியிருந்தாங்களே, நம்ம செவி கொடுக்கலையே போச்சே அப்படின்னு அன்று நம்ம வருத்தப்படக்கூடாது. நம்ம எல்லோருமே ஆத்மார்த்தமாக நம்ம தெய்வம் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். தெய்வம் குறிப்பிடுவாங்கள்ல, செயலுக்கு வராத ஒரு விஷயத்தினால பயன் என்ன? வெறுமனே காதில் கேட்டுட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னு கேட்டுட்டு அப்படியே போனதுனால பயன் என்ன? தெய்வம் மதுரையில் பிரசங்கம் பண்ணாங்க, திருப்பத்தூரில் பிரசங்கம் பண்ணாங்க, இன்றைக்கி ரொம்ப அற்புதமான பிரசங்கம் கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்களுக்கான பயன் என்ன? ஒன்றுமே இல்லை.
செயலுக்கு வந்தாதான் பயன்கிறாங்க தெய்வம். அப்போ நம்ம தெய்வ வாக்கியம் இருக்குது, பாடல்கள் இருக்குது, அவங்க உத்தரவுகள் இருக்குது அப்படின்னா அது நம்முடைய வாழ்க்கையில் செயலுக்கு வரணும், செயலாக இருக்கணும். அப்போ தான் அதனால் பயன். ஒரு வீடு இருக்குது, ஒரு இன்ஜினியர் நம்மகிட்ட கொண்டு வந்து ஒரு மேப் போட்டு காட்டுறாரு. இந்த இந்த இடத்துல ஹால் வருதுங்க, இந்த இடத்துல கிச்சன் வருதுங்க, இந்த இடத்துல பெட்ரூம் வருது, இந்த இடத்துல கார் பார்க்கிங் வருது, எல்லாம் ஒரு மேப்பில் வந்து வரைஞ்சி காட்டிட்டாரு. சூப்பராக இருக்குது. மூடி வச்சுட்டு அங்கிட்டு வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு இங்கிட்டு திரிஞ்சோம்னா வீடு வந்துருமா? செயலுக்கு வரணுமே. வீடுங்கிறது இங்கே எப்படி இருக்கோ அது போல் நிஜத்தில் ஒரு வீடு வரணுமே, அப்போ தானே அது பயன் தரும். அதுபோல் தெய்வமோர்களின் உத்தரவு ஒன்று இருக்குது அப்படின்னா அது நம்முடைய வாழ்க்கையில் செயலாக வரணும். அப்போ தான் அது நமக்கு பயன் தரும். இப்போ நாமும் எல்லோருமே கை முறிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் திரும்ப வந்து பிடிச்சிக்கிறோம். கொஞ்சம் ஓடுறவங்கிட்டே கையை முறிச்சிக்கிட்டே ஒரு தப்பு பண்ணுறோம், ஐயோ தப்போ தெரியாமல் பண்ணிட்டோம் போல் அப்படின்னு வந்து திருப்பி அந்த தாயோட கையை பற்றிக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா முடிஞ்ச அளவு இந்த கையை விடாமல் பற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு கோழி இருக்குது, ஒரு பத்து பாஞ்சு குஞ்சு இருக்குது. அந்த கோழியோட கண் பார்வைக்கு தெரிகிற இடத்துல அந்த குஞ்சுகள் சுற்றிக்கிட்டு இருந்துச்சுன்னா தானே பறந்துக்கிட்டே இருந்ததை பாதுகாக்கும். நான் கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு கொஞ்சம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோழியோட கண் பார்வைக்கு எட்டாத தூரத்தில் அந்த ஒரு குஞ்சு ஓடி வச்சுன்னா என்ன ஆகும்? வந்து ஏதோ ஒரு கீரிக்கோ பருந்துக்கோ பாம்புக்கோ இரையாயிரும் அது. அப்போ நாமும் என்ன பண்ணணும்னா தெய்வத்தோட கரங்களை விடவே கூடாது. இந்த உலகத்திலேயே மிக நிம்மதி தருகிற, மிக அமைதி தருகிற வாழ்க்கைனா என்னங்கிற உணர வைக்கிறது எதுன்னா நம்ம தெய்வம் அவர்களின் திருவாக்கு தான். அவங்களுடைய கரங்களை நம்ம பற்றிக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த உணர்வு நமக்கு வருமே தவிர பாக்கி நீங்கள் எது பண்ணிங்கன்னா அது மூலமாக வரவே வராது. அதனால் நாம் எல்லோருமே நம்முடைய தெய்வமோர்களின் திருக்கரங்களை எப்போது பற்றிக்குவோம், அவங்களுடைய உத்தரவுகளை எப் எல்லாம் என்னென்னு தெரிஞ்சு நம்ம அதை பிடிச்சிக்குவோம். நம்முடைய மனநிலையிலேருந்து நம்ம உள்நிலையிலேருந்து நம்முடைய எல்லாத்துலேயும் மாற்றங்களை நாம் கொண்டு வருவோம். நிச்சயமாக நம்ம தெய்வம் நம்ம கூடவே இருக்கிறாங்க. அவங்க கருணை கொண்டு தான் எழுதியிருக்கிறாங்க, நீ தவறே செஞ்சாலும் நான் உன்னைய வந்து காட்டி கொடுக்க மாட்டேன் எமன்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குன்னு நான் கையை முறிச்சிக்கிட்டு போய் நிரந்தரமாக தவறுலேயே விழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளே அடிச்சுக்கிட்டு போயிடுவோம் அந்த பாவங்களில். அதனால் நம்முடைய தெய்வம் அவர்களை விடாது அவர்களின் திருக்கரங்களை பற்றுபவர்களாக இருந்து மகிழ்ச்சிகர பேரின்ப வாழ்வில் அனைவரும் வாழ்வோம். நமஸ்காரம்.